ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பு வணக்கம். ஆன்மீகம் அதிசயம் 8. நான் உங்கள் பார்த்தசாரதி. சிக்கல் சிங்காரவேலர் திருக்கோயில். கோயிலின் மையத்தில் உயரமான படிகள் கொண்ட ஒரு கட்டுமலை போன்ற அமைப்பின் மேல் மூலவர் நவநீதநாதர் லிங்க வடிவில் அருள் புரியும் சன்னதி உள்ளது. அச்சன்னதிக்கு அருகில் சிக்கல் சிங்காரவேலர் என்று பிரசித்தி பெற்ற முருகப்பெருமான் சந்நிதியும் உள்ளது. சிக்கல் சிங்காரவேலர் வள்ளி தெய்வயானையுடன் நின்ற திருக்கோலத்தில் காட்சி தருகிறார். மல்லிகைதான் இத்தலத்தின் தலவிருட்சமாகும். முருகனின் படை வீடுகள் 6 ஆகும். முருகன் தன் தந்தையான சிவனுக்கே குருவாக இருந்த தலம் சுவாமிமலை. முருகப்பெருமான் தண்டாயுதபாணியாக காட்சி தரும் தலம் பழனி. சூரனை வதைத்த பிறகு முருகன் வந்து தங்கிய இடம் திருச்செந்தூர். தெய்வ யானையை முருகன் மணமுடிந்த தலம் திருப்பரங்குன்றம். வள்ளியை முருகன் திருமணம் முடித்த இடம் திருத்தணி. முருகன் சோலையில் எழுந்தருளும் தலம் பழமுதிர்ச்சோலை. அத்துடன் இந்த சிக்கல் சிங்காரவேலர் ஆலயம் முருகனின் 7வது படைவீடு என்று அன்பர்களால் அழைக்கப்படுகிறது. ஏனெனில் இத்தலத்தில்தான் முருகப்பெருமான் சூரபத்மனை அழிக்க இலங்கைக்கு செல்லும் முன் அன்னையிடம் சக்தி வடிவேலை பெற்று சென்றதாக நம்பப்படுகிறது. தேவர்களை காத்து சூரனை அழிப்பதற்காகவே சிவபெருமானின் திருநெற்றி கண்ணிலிருந்து உதித்தவரே முருகப்பெருமான். அவ்வாறு வளர்ந்து வந்த முருகப்பெருமான் சூரபத்மனை அழிக்க போரிடச் சென்ற போது செல்லும் வழியில் இச்சிக்கல் திருத்தலத்தில்தான் அன்னை சக்தி தேவியானவர் தன் சக்தி அனைத்தையும் ஒன்று திரட்டி வடிவேலாக மாற்றி அதனை முருகப்பெருமானிடம் தந்து அதன் மூலம் சூரனை அழித்தால் வெற்றி கிடைக்கும் என அருளாசி வழங்கிய தலம் இதுதான் என பக்தர்களால் நம்பப்படுகிறது. இதனால் ஆண்டுதோறும் நடைபெறும் ஐப்பசி மாத சஷ்டி திருவிழாவின் போது முருகப்பெருமான் வேல்வாங்கும் நிகழ்ச்சி இத்தலத்தில் விழாவாக கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவின் போது முருகன் திருவேல் வாங்கும் நிகழ்ச்சிக்கு பிறகு முருகப்பெருமானின் திருவுருவச் சிலையிலிருந்து வியர்வையானது பொங்கி வழிவதாக அதை கண்ட பக்தர்கள் தெரிவிக்கின்றனர்.